அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். பொருளாசையினுடைய தீமை என்ன? பொருளை மட்டும் விரும்பி பொருளாசையோடு பயணிக்கிறவர்களுடைய தீமை என்னவாக இருக்கும்? விவேக சிந்தாமணி மிகச் சிறப்பான செய்தி. எத்தகையவருடைய மனதையும் மாற்றமும், பெற்ற தாய் தந்தையர்களுக்கு கூட தீமை செய்ய வைக்கும், பெண்களின் கற்பை கூட விலை பேசும், கற்கத்தக்க நல்ல கலைகளையும் அழிக்கக்கூடியதாக அந்த பொருளாசை இருக்கும் சொல்லும். எவரையும் மனம் திரிப்பதும் இன்றவர் தமக்கு தவறு இழைத்திட புரிவதும் தையலார் தங்கள் கவற்றின் கற்பினை அழிப்பதும் கற்கும் நூல் கலைகள் அவையெல்லாம் கெட கெடுப்பதும் பொருள் விரும்பும். ஒரு பொருளை மட்டும் விரும்புகிற போது மனதை கெடுக்க செய்யும். பெற்ற தாய் தந்தையருக்கு கூட தீங்கு செய்ய தோணும், பெண்களுடைய கற்பை விலை பேச தோணும், கற்கத்தக்க நல்ல கலைகளை கூட அதை அழித்து விடும் சொல்ல. பொருளாசையை மட்டும் விரும்பாமல் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.